ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், samanthi பூவில் நமக்கு நிறைய பூக்கள் பூக்கணும் அப்படின்னா நம்ம என்னென்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றது பார்க்கலாம். இதுதான் அதுக்கான கிளைமேட்டே. நல்லா பனிக்காலம் வருது இல்லைங்களா, அப்போ தான் வந்து நிறைய மொட்டுக்கள் வச்சு நிறைய பூக்கள் வரும். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி மாதங்கள்லாம் அப்படியே செடி மட்டும் அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கும், பூக்கள் எதுவுமே வந்திருக்காது. இந்த டைமில் தான் அதுக்கு சீசனே.
இதுக்கு
ஃபஸ்ட்டு டிப் என்னென்னாங்க, நம்ம செடி வாங்குவோம் இல்லைங்களா நர்சரியில், இல்லைன்னா நம்ம ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கெலாம் போனால் அங்கேருந்து கூட பதியம் எடுத்துகிட்டு வருவோம். நாட்டு செடியாக நாட்டு செவந்தியாக பார்த்து வாங்கிக்கணும். ஏன்னா ஹைப்ரிட்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சீசனுக்கு இருக்கும், அதுக்கப்புறம் சீக்கிரமாக வந்து அது காஞ்சு போயிடும், இல்லைன்னா வேரல்கள் வந்து காஞ்சிரும். அதனால் எப்போவுமே நாட்டு செடியாக பார்த்து வாங்கிக்கோங்க, அதுதான் எவ்வளோ வருஷத்துக்கு நமக்கு வரும். ரெண்டாவது டிப் என்னென்னாங்க, நமக்கு நிறையா சைட்லலாம் பார்த்திங்கன்னா நிறையா மொட்டுக்கள் வைக்கணும் அப்படின்னா நம்ம லைட்டாக துளிர் விட்டு வருது பார்த்திங்களா, அப்போவே நம்ம மேலே அந்த தளிரை மட்டும் லைட்டாக பிஞ்ச் பண்ணி விட்டுட்டோன்னா போதும், சைடில் நிறையா கிளைகள் வந்து நிறையா மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். இதுதான் செகண்ட் டிப்பு, கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து எல்லா செடிக்குமே நானே பார்த்தீங்கன்னா ஒரு சில செடியெல்லாம் அப்படியே வளர விட்டுட்டேன். அதனால் என்னாச்சுன்னா சைடில் பெருசாக பிரான்ச் வரல. ஆனால் என்ன இருக்குது அப்படின்னா, நான் உரங்கள் கொஞ்சம் இந்த கம்போஸ்ட்டு அதெல்லாம் கொடுப்பேன் இல்லைங்களா, அதனால் என்ன ஆகுதுன்னா அடியிலேருந்து நிறையா பிரான்ச்சஸ் வந்து வேரெல்லாம் விட்டு நல்லா வளர ஆரம்பிச்சுது. ஸோ இந்த மாதிரி வரணும் அப்படின்னா கொஞ்சம் உரங்கள்லாம் நல்லா பார்த்து கொடுக்கணும். ப்ரூனிங்கும் நம்ம கரெக்டாக பார்த்து பண்ணணும். ப்ரூனிங் அப்படின்னா அடியோடு பண்ணுறது இல்லை, ரோஸ் செடிக்கெலாம் பண்ணுற மாதிரிலாம் பண்ணக்கூடாது. மேலே அந்த தளிரை மட்டும் நம்ம பிஞ்ச் பண்ணி விட்டுட்டோம்னாவே போதும்.
அடுத்தது
இந்த செடியை நம்ம நர்சரியிலிருந்து வாங்குகிறோம் அப்படின்னா அந்த கட்டிங்ஸ் இருக்குது இல்லைங்களா, சின்ன சின்னதாக மேலே ஒரு 4 இலை இருக்கும், அதுக்கு விட்டுட்டு கீழே சின்ன சின்ன கட்டிங்காக ஒரு 2-3 கட்டிங் எடுத்து நீங்கள் நட்டு வச்சுருங்க மண்ணில். வித்தின் ஒரு 15 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வேர் வர ஆரம்பிச்சிடும். ஸ்டார்டிங் ஒரு 10 நாள் பார்த்திங்கன்னா வேரே வர மாட்டேங்குதுன்னு தான் நீங்கள் யோசிப்பீங்க மண்ணில் நட்டு வச்சதுக்கப்புறம். ஆனால் ஒரு 15 டேஸ் கழிச்சு பாருங்கள், 15 to 20 days அந்த ரேஞ்சிலலாம் வந்து நல்லாவே உங்களுக்கு வேர் விட்டுரும். ரொம்ப வெயிலில் வைக்க வேண்டாம், ஓரளவுக்கு கொஞ்சம் ஷேடான இடத்துல வச்சிங்கன்னா சூப்பராக வேர் விட்டுரும். அது புது செடியாக நமக்கு வந்துடும். இதே மாதிரி நான் நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். மற்ற ரோஸ் கட்டிங்ஸ் கூட சிலதெல்லாம் காஞ்சு போயிடும். ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காயவே காயாது. கொஞ்சம் ஷேடான இடத்துல வச்சிட்டிங்கன்னா சூப்பராக நமக்கு புது புது கட்டிங்ஸ் வச்சிங்கன்னா எல்லா கலர்லேயுமே நம்ம வந்து வளர்த்தி எடுத்துடலாம். நிறைய புது செடியை நம்ம உற்பத்தி பண்ணிடலாம்.
அடுத்தது இந்த செடிக்கான மண் கலவைன்னு பார்த்தோன்னா கொக்கோபித் நார்மலான மண் ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துகிட்டு அது கூடவே வந்து தொழு உரம் எடுத்திருக்கேங்க. தொழு உரம் இல்லாதவங்க கம்போஸ்ட்டு இல்லைன்னா மண்புழு உரம் இதில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். முக்கியமாக இந்த செடியில் வந்து வேரழுகல் வருங்க, அது வராமல் தடுக்கிறதுக்காக நம்ம வேப்ப புண்ணாக்கு இருந்தால் போட்டுக்கலாம். இல்லைன்னா உயிர் உரங்கள் ஏதாவது உங்ககிட்ட இருந்துச்சுனாலும் நீங்கள் ஆட் பண்ணலாம். நான் எதுவுமே சேர்த்தலனாலுமே நல்லா தான் இருக்குது செடி எல்லாமே.
இது எல்லாமே கலந்துட்டு கட்டிங்ஸ்லேருந்து நான் ஒரு செடி வந்து வளர்த்திருந்தேன். ஸோ அதை வந்து இப்போ நான் ரீபாட் பண்ணிக்கிறேன். நிறையா கட்டிங்ஸ்லேருந்து வந்திருந்த அந்த வீடியோலாம் எங்கிட்ட இல்லைங்க. இருந்திருந்தால் நான் ஷுவராக உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். shorts இல் வேணால் நான் போட்டிருப்பேன், நீங்கள் வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இதில் கொக்கோபித் மண் ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்திருக்கேங்க. அதனால் என்ன ஆகும்னா நமக்கு தண்ணி பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ட்ரை ஆகாது. எப்போவுமே வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் தண்ணி விடுவேன். இப்போல்லாம் வெயிலெல்லாம் சுள்ளுன்னு அடிக்கிறனால டெய்லியுமே தண்ணி விட்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் கொக்கோபித் சேர்த்து போட்டுட்டோன்னா ஒரு நாள் நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டோம், தண்ணி ஊற்ற முடியல அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி கடையிலேருந்து வாங்கிட்டு வர செடியும் சரி, நாம் உற்பத்தி பண்ணுற செடியுமே ஒரு பாட்டில் ரீபாட் பண்ணினதுக்கப்புறம் உரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் கழித்து நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா இதுலேயே ஆல்ரெடி பாட்டிங் மிக்ஸில் உரம் இருக்குது. என்ன கொடுக்கலாம் அப்படின்னாங்க, லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கம்போஸ்ட்லேருந்து வர அந்த தண்ணி இருக்குது இல்லைங்களா, அது சூப்பராக இருக்கும். செடியோட க்ரோத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பூக்கள் நிறையா பூக்கிறதுக்கு புண்ணாக்கு கரைசல் அந்த தண்ணியுமே நீங்கள் கொடுக்கலாம். இது ரெண்டுமே சூப்பரான ரிசல்ட் இருக்கும், கண்டிப்பாக கொடுங்க. இந்த செடியெலாம் பார்த்தீங்கன்னா குட்டி செடியாக தான் இருந்தது. ஆனால் இப்போ நிறைய மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த இலையெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரியே இருக்கும். பாட்டிங் மிக்ஸில் பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இந்த செடிக்கெலாம் போட்டு வச்சேன். ஏன்னா ரீபாட் பண்ணுறது தானே அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கே இவ்வளோ சூப்பராக நமக்கு வளர்ந்து வந்திருக்கு. நான் இன்னுமே வந்து தரையில் நிறையா செவ்வந்தி செடி வச்சுருக்கேன். அதெல்லாமே உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு, சூப்பராக வளர்ந்துருக்கு. எப்போவுமே இந்த செவ்வந்தியை பொறுத்த வரைக்கும் பாட்டில் வச்சு வளர்த்தோன்னா பார்த்து பார்த்து வளர்க்கணும். ஆனால் தரையில் வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பெருசாக கண்டுக்கவே வேண்டியதில்லை, அப்படி காடு மாதிரி வந்துடும். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக காடு மாதிரி அப்படியே வந்துருச்சு. பெருசாக கவனிப்பெல்லாம் இதுக்கு தேவையே இல்லை. ஆனால் பாட்டில் வச்சுருக்கிறதுக்கு வந்து வேர்கள் வந்துருமா, ஒவ்வொன்றும் நம்ம பார்த்து பார்த்து வச்சுருக்கணும். ஸோ இந்த டிப்ஸ்லாம் நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பாய், அடுத்த வீடியோவில் வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷனோட பார்க்கலாம்.